Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு நவம்பர் மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் இப்போ அதிசாரமாக கடகத்தில் உச்ச பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்கார். அந்த உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயின் மீது பதிகிறது. ஆட்சி பலம் மிக்க செவ்வாயின் மீதும் புதன் பகவான் மீதும் சனி பகவானுடைய பார்வையில் சனி பகவான் மீதும் பதிகிறது. இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த நவம்பர் மாதம் 16க்கு அப்புறம் அந்த குருவினுடைய பார்வை சூரியன் மீதும் பதிகிறது. அப்போ செவ்வாய் புதன் எங்க அமர்ந்திருக்காருன்னா விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கு. சனி பகவான் மீனமனையில, ராகு பகவான் கும்பத்தில், கேது பகவான் சிம்மத்தில், சுக்கிர பகவான் துலாம் மனையில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். இதுதான் கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக இந்த நவம்பர் மாதம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரி பலன்கள் எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரமாக மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது நீங்க போய் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அது மூன்றாம் இடம் என்பது பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ பிரயாணம், டிராவல் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். குருவும் பார்க்கிறார். இப்ப அதிசாரமாக குரு கடகத்தில் உட்கார்ந்து அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க ராசிநாதனையும் பார்க்கிறார். அப்போ மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறதுனால தைரியத்தோட வீரியத்தோட எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த உள்ளுணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதாவது மூணாம் இடம் என்பது கீர்த்தியை கொடுக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். சாதிக்கக்கூடிய ஒரு இடம், செயல்படுத்தக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய, எவ்வளவு தடை வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற தெம்போட தைரியத்தோட செயல்படக்கூடிய. அப்போ இந்த மாதம் என்னன்னா எதை பற்றியும் கவலைப்பட போகிறது இல்லை, பார்த்துக்கலாங்கிற தைரியத்தோட தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மகரத்துக்கு அப்படின்னு சொல்ல வர.
குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மகர ராசி என்பவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது, உங்களுடைய வீட்டில் ஒரு பாம்பு இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். அப்போ பாம்பு இருக்குன்னா ஒரு பயம் இருக்கும்ல, அப்போ ஒரு பயம் இருக்கும். அப்போ குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அனுசரணையோட சண்டை சச்சரவு இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மனசோட செயல்பட்டாலே போதும். ஏன்னா பாம்பு உட்கார்ந்துருக்காரு இங்க, அந்நியர்கள் அங்கே உட்கார்ந்துருக்காங்க, உங்களை டெம்ப் பண்றதுக்கு இருக்காங்க. உங்களுக்குள்ள பிரச்சனை வருது இல்லையோ, மற்றவர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்து வராமல் பார்க்கணும். ராகன்னாலே அந்நியர். உங்க குடும்ப விஷயத்தை, உங்க குடும்ப ரகசியத்தை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறத அது உணர்த்துது. ஸோ அதில் மட்டும் கவனத்தோடு இருந்தாலே போதும். மற்றபடி பொருளாதாரம், ராகு பிரம்மாண்டம் பெருசாக தான் திங்க் பண்ணும், எதையும் பார்த்தாலும் பெருசாக அந்த மாதிரியான எண்ணம் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு ஆசைகள் கொடுக்கும். குடும்பத்தில் வேற எதையாவது வாங்கி போடணும், பெருசு பெருசாக ஏதாவது பண்ணணும், குடும்பத்துக்கு தேவையான சில விஷயங்கள் செய்கிறது, இதெல்லாம் செய்யலாம். ஆசைகள் இருக்கும், ஆனால் கட்டுக்குள் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான்காம் அதிபதி சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்ப நான்காம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கு, அஞ்சாம் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட இருக்கு. அப்ப 4 5ஆம் அதிபதிகள் வலுப்பெறுகிறது. அப்ப செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்தையும் சுக்கிர பகவான் நான்காம் இடத்தை பார்க்குது. அப்ப 4ன்னு என்ன இருக்கு? தாய் நல்லா இருக்க போகுது, தாய் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை தீர்க்க போகுது, தாய்க்கு ஏதாவது உபத்திரம் இருந்தால் அது சரியாக போகுது, தாய் நல்லா இருக்க போகுது, தாய் ரீதியாக தாய் வர்க்கம் ரீதியாக செயல்படுத்துவதில் நல்லா இருக்க போகுது, வீடு வண்டி வாகனங்கள் அசையா சொத்துக்கள் வாங்குறதுல எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை, உங்க ஆசைகள் நிறைவேற்ற போறீங்க, படிப்பு நல்லா இருக்க போகுது, படிப்புக்கு காரக கிரகமான அந்த புதனும் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், குரு கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரான குரு உச்சபலத்தோட இருக்கார். அப்ப குருவும் புதனும் பார்த்துக்கிறாங்க, நேரடியா பார்த்துக்குது, அப்ப நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி வலுப்பெறும் போது பூர்வ புண்ணியங்கள் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய அனுமதி உண்டு. பூர்வீகத்துக்காக ஏதாவது ஒன்று செய்யணும், நல்லது செய்யணுங்கிற எண்ணம், உங்க பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை சென்று வரக்கூடிய பாக்கியம், அதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம்.
அஞ்சாம் அதிபதி வலுப்பெறுது. அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். 9 கிரகங்களில் மிகப்பெரிய யோகத்தையும் பாக்கியத்தையும் நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இந்த மாதம் ஸ்ட்ராங்கா ஆட்சியோட வலிமையாக உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். அப்ப யோகம் கொடுக்கணுமா இல்லையா? உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நடக்கணுமா இல்லையா? ஒரு தெம்போட பணியாற்றணுமா இல்லையா? உத்வேகத்தை தரணுமா இல்லையா? அதிர்ஷ்டத்தை தரணுமா இல்லையா? இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா இந்த மாதம்? சூப்பரா. ஐந்துக்குரியவன் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். குழந்தை காரக கிரகம் 11ஆம் இடத்தை பார்க்குது. குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்ச பலம் வலிமையா இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கு எந்த தடையும் இல்லை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. எத்தனை வேண்டுதல்கள், நிறைய வேண்டுதல்கள், நிறைய பரிகாரங்கள், என்னென்னமோ நல்ல சக்சஸ் கொடுக்கும். இந்த மாதம் நினைத்தது விரும்பியது நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சார் எப்படி சார் சொல்றீங்க? 9, 10, 11ஆம் அதிபதிகள் நல்லா இருக்கு. 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல, பாக்யஸ்தானத்தின் அதிபதி 11ஆம் இடத்தில் வலிமையாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். 11ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்க போது 10ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அப்புறம் என்ன குறைச்சல்? தொழில், வேலை, உத்தியோகம் ரீதியாக நல்லவைகள், நல்ல மாற்றங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள், தொழிலில் இதுவரைக்கும் லாபம் கிடைக்கலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். போன மாசத்தை விட அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அதிகமாக கிடைச்சதுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள். அந்த லாபத்தை அடைவதற்கு சில பிளான் போடுவீங்க. அந்த பிளான் சூப்பராக இருக்க போகுது. ஏற்கனவே நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ சில மாற்றங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க இப்போ நிறைய சேஞ்சஸை பண்ணுவீங்க. அந்த பேஸ், அந்த இருக்கக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். நான் தான் இதை பண்ணுனானா, இதை செஞ்சானா அப்படின்னு நீங்களே வியக்கத்தக்க அளவுக்கு சில சேஞ்சஸை கொடுத்து லாபமாக மகிழ்ச்சி தரமாக செய்யக்கூடிய அத்தனை பேர் நல்ல விதமாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இருக்கு.
தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து மற்றவர்களுக்கு தர்மங்கள் செய்யக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம். 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெறக்கூடிய அந்த இணைவு பெறும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் தான். 9 10 11 நல்லா இருக்கே. அப்போ 9 10 11 நல்லா இருக்கும்போதே அங்கே தர்மம் வந்துடுது, தொழிலும் வந்துடுது, லாபம் வருது, மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, கௌரவம் இருக்குது, புகழ் இருக்குது, கீர்த்தி இருக்குது. நீங்கள் யார் என்று மற்றவர்களுக்கு வெளியே அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். விளையாட்டுத் துறையில் நிறைய ஆர்வங்கள் ஏற்படுத்தும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. செவ்வாய் தான் விளையாட்டுக்கு காரக கிரகம். விளையாட்டு மேல ஆர்வம், உடற்பயிற்சியின் மீது ஆர்வம், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற அந்த அந்த எண்ணங்கள், புத்திசாலித்தனம் என மிக்க புதன் பகவான், அறிவார்ந்த புதன் பகவான் 11ஆம் இடத்துல, சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலத்தோட நீச்சமாக இருந்தாலும் திக்பலத்தோட இருக்கார். அதன் பிறகு லாபஸ்தானத்துக்கு போறார். குருவினுடைய பார்வை கிடைக்கிறது, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கிறது. குரு சூரியன் கனெக்டிவிட்டி ஆகுது. குரு சூரியன் கனெக்டிவிட்டி வந்தாலே இங்க பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அரசாங்க ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அப்ப நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, லாபகரமான இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மகரத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா, இல்லை வேலைத்தானா என்னுடைய ஃபியூச்சர்? அப்படி வேலையில் இருக்கும்போது எப்போ எனக்கு இடமாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் திருமணம் நடக்கும்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.